2 நாட்களுக்கு முன்னாடி இங்கே சென்னை டிஜிபி அலுவலகம் முன்னாடியே ஒரு கட்சியினுடைய தலைவர், புரட்சி தமிழக கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியும் பிசிகா கட்சிக்காரங்களும் மோதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த டிஜிபி அலுவலகம் முன்னாடியே இந்த சண்டை நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் கூட அதை தடுக்காம வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
வெளியில என்னென்ன நடக்குது, கிரைம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க சிட்டி ஃபுல்லா சிசிடிவி போட்டு கவரேஜ் பண்ணி கிரைம் ரேட்டை கம்மி பண்றேன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு அடுக்குமாடி குடியிருப்புலையும் நீ வந்து சிசிடிவி கட்டாயம் நிறுவனம் தான் வந்து கிரைம் ரேட்டை கண்டுபிடிக்க முடியும். சிட்டி வந்து இவ்வளவு வைடா போயிட்டு இருக்க எங்களுக்கு மேன் பவர் கம்மியா இருக்கு, ஃபெசிலிட்டிஸ் கம்மியா இருக்கு, நீங்க வந்து எங்களுக்கு கோஆபரேட் பண்ணுங்க, ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லயும் வந்து நீங்க கேமரா வைங்கன்னு சொல்லி அசோசியேஷன் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கீங்க. இவ்வளவும் சொல்ற நீங்க டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னால நடக்கிற ஒரு சம்பவத்தை டிஜிபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரால உங்களுக்கு தெரியாதா? பார்த்திருக்க மாட்டீர்களா? அப்போ உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு ரவுடிசம் செய்கிறார்கள் என்று தெரிந்து மந்தமான போக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டு சம்பவம் நடைபெறும் வரை ஒரு பாதுகாவலர் வந்து கிட்ட இருந்து பார்த்துட்டு இருக்காரு. அவரும் அதற்கு தடுப்பதற்குண்டான முயற்சிகளோ எதுவும் பண்ணல, வேடிக்கை பார்க்கிற போக்குல தான் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு தனி மனிதனுக்கு போலீஸ் உயர் அதிகாரியின் அலுவலகத்திற்கு முன்பே பாதுகாப்பு இல்லை என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.